Thalaivar வந்து ரெக்கார்ட் பிரேக்கரில் ரெக்கார்ட் மேக்கர் அப்படின்னு கலாநிதி மாறன் சொன்னார்ல, அதுதான் இப்போ நடந்துகிட்ருக்கு. அதாவது கூலி படத்துடைய ஓவர்சீஸ் ரைட்ஸு ஒரு பிரம்மாண்டமான தொகைக்கு விற்பனை ஆகிருக்கு அப்படிங்கிறத சமீபத்தில் பார்த்தோம். இதை வந்து அஃபிஷியலாக ஓவர்சீஸ் ரைட்ஸை வாங்கின ஹம்சினி என்டர்டெயின்மெண்ட்டே சொல்லியிருந்தாங்க. இதற்கு முன்னதாக எந்த ஒரு படமும் அந்தளவுக்கு பிஸ்னஸ் ஆகலை அப்படிங்கிறதையே அவங்க தெரியப்படுத்தியிருந்தாங்க. இப்போ வந்து இன்னொரு முக்கியமான தகவலும் வெளியாகிருக்கு. அதாவது கூலி படத்துடைய நார்த் அமெரிக்கா ரைட்ஸை வந்து பிரத்யங்கரா சினிமாஸ் தான் வாங்கியிருக்காங்க. அதுவும் எத்தனை கோடிக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா முப்பது கோடிக்கு வாங்கியிருக்காங்க. அதுவும் எம்ஜி பேசிஸில் மினிமம் கேரண்டி அடிப்படையில் அவங்க வந்து முப்பது கோடிக்கு கூலி படத்தை வாங்கியிருக்காங்க. இதற்கு முன்னாடி எந்த ஒரு தமிழ் படமும் இந்த அளவுக்கு சேலானதில்லை அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அதுவும் விஜய் அவர்களுடைய லியோ படம் வந்து பதினெட்டு கோடிக்கு அங்கே வந்து எம்ஜி பேசிஸில் முதல்ல வாங்கியிருந்தாங்க. இப்போது அதை விட ஏறத்தாழ டபுள் மடங்கு மாதிரி கூலி திரைப்படம் வந்து ஒரு பிரம்மாண்டமான தொகைக்கு விற்பனை ஆயிருக்கு. இது வந்து தமிழ் சினிமாவில் இருக்கிறவங்க மட்டும் இல்லை, இந்திய சினிமாவையே ஆச்சரியப்பட வச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும்.